ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்மளுடைய பழனியில் வந்து ஒரு சிறப்பான ஃபங்க்ஷன் நடைபெற்று வந்துட்டுருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, முத்தமிழ் முருகன் மாநாடு நடைபெற்று வருது. இன்றைக்கும் அதோட விசேஷம் இருக்குது. எல்லாரும் கலந்துக்குங்க. ரொம்ப சிறப்பாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பழனி பாய்ஸ் காலேஜு, ஏபிஏ காலேஜில் வந்து ரொம்ப சிறப்பாக அர நல்லா இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து இன்னொரு கண் வேணுங்கிற அளவுக்கு வந்து அலங்காரம் பண்ணியிருக்கிறாங்க. தோரண வாயிலெல்லாம் நல்லா இருக்குது. வழிகாட்டுதல் நல்லா இருக்குது. ரெஸ்ட் ரூம் வசதி நல்லா இருக்குது. மருத்துவ வசதி, நடமாடும் ஏடிஎம் எல்லாமே வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. தேவையான அளவுக்கு வசதிகள் வந்து பண்ணியிருக்காங்க. தேவைக்கு அதிகமாகவே வசதிகள் இருக்குது. நம்ம எதிர்பார்க்காத வசதிகள் எல்லாமே அவங்க பண்ணியிருக்காங்க. எல்லாரும் வந்து நல்ல சரியான அளவில் பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து அரங்கமெல்லாம் அமைச்சிருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்க்ரீன் மூலமாக நம்ம பார்க்கக்கூடிய வசதிகள்லாம் இருக்குது. பில்டிங் எல்லாம் பார்க்க பார்க்க நம்மளுக்கே வந்து ஆசையாக இருக்கும், இன்னும் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போகலாமே அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. மக்கள் வந்து அதிகமாக வந்துட்டு போயிட்டுருக்குறாங்க. எல்லோரும் பாதுகாப்பாக வர்றாங்க. நீங்களும் உங்களோட ரிலேட்டிவ் குழந்தைகளோட வாங்க. உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு மரங்கள்லேயும் ஒவ்வொரு பறவைகள், விலங்குகளோட பிக்சரெல்லாம் நல்லா அழகாக நேச்சுரலாக வரைஞ்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னாவே அழகாக இருக்குது. நீங்களும் வந்து கண்டு மகிழுங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். டிவியில் பார்க்குறத விட நம்மளோட குழந்தைகளுக்கு நேரில் கொண்டு போய் காமிக்கும்போது இந்த மாதிரி நிகழ்வுகள்லாம் நம்ம சொல்லி காமிக்கலாம். பழனி மலையில் இருக்கக்கூடிய எல்லாமே வந்து இங்கே த்ரீ டி மூலமாக காமிச்சிருக்காங்க. முருகன் பற்றின எல்லா செய்திகளும் இந்த மலைகளில் எல்லாமே சொல்லப்பட்டு இது எல்லாமே செட்டிங்ஸ் தான், இருந்தாலும் நல்லா இருக்குது. நேச்சுரலாக பண்ணியிருக்காங்க. எதுவுமே வந்து செட்டிங்ஸ்ன்னு சொல்கிற அளவுக்கு இல்லாமல் தத்ரூபமாக நல்லா அழகாக இருக்குது. இந்த கோபுரத்துக்குள்ளே போனால் ஒவ்வொரு தூண்கள்லேயும் ஒவ்வொரு உருவங்கள் வந்து பொறிக்கப்பட்டிருக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் வந்து பார்த்து உங்களுடைய அனுபவங்களை வந்து எங்ககிட்ட பகிர்ந்துக்குங்க. மலையில் என்னென்ன இருக்கோ பழனி மலையில் அது எல்லாமே வந்து இங்கே ஒரு இடத்துல வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கல்லூரி முத வந்து கல்லூரி மாதிரி இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு கோயிலுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு ஃபீல் வந்து நமக்கு உருவாகுது. எல்லாருமே செப்பலை கழட்டி விட்டுட்டு கூட போகிறாங்க. காலேஜுக்குள்ளே செப்பல் போட்டு போகணும்னு இல்லை, இல்லை அங்கே உள்ளுக்குள்ளே போகிறோமே நம்ம சாமி தரிசனம் பண்ணணுங்கிற மாதிரி எல்லாமே செப்பலை கழட்டி விட்டுட்டு தான் உள்ளுக்குள்ளேயே போகிறாங்க. அந்த பாதையில் கூட வந்து நம்ம செப்பல் போடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு முருகனுக்கு அவங்க எந்த அளவுக்கு வந்து பக்தியாக இருக்காங்க அப்படிங்கிறது இது மூலமாக நானே என்னால் கண் கூட பார்த்தேன். நீங்களும் உள்ள உள்ளே போய் பாருங்கள். சாப்பாடு எல்லாமே நல்லா நீட்டாக இருக்குது. வாசனையே பார்த்தா அப்படி ஆளை தூக்குது. தக்காளி சாப்பாடே பிரியாணி மாதிரி அவ்வளோ வாசமாக இருக்குது. ரொம்ப சூப்பராக சமைச்சிருக்காங்க. சாப்பாடு எல்லாமே இருக்குது. ரெஸ்ட் ரூம் வசதி இருக்குது. நல்லா இருக்குது. குழந்தைகளை வந்து பணம் கட்டி இங்கேயே அங்கேயும் நம்ம டூர் கூப்பிட்டு போகிறத விட கண்ணுக்கு எட்டின இடத்துல இருக்கக்கூடிய இந்த இடங்களுக்கு நம்ம கூட்டிகிட்டு போனால் குழந்தைகளும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். இது அவங்க பசங்களுக்கு மெமரியில் வந்துட்டு வந்துட்டு போகும். ஓ, நாங்கள் இந்த மாதிரி ஒரு மாநாடு நடைபெற்றது, நம்ம போகணுன்னு. அனுமதி இலவசம்தான். எல்லாரும் வந்து சென்று வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
குழந்தைகளுக்கு ஒரு விருந்தாக அமையும். பொழுதன்னைக்கு செல்லவே பார்த்துக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு இது ஒரு புது அனுபவமாக இருக்கும். என்னென்ன நடந்திருக்கு, முருகனுடைய பெருமைகள் எல்லாம் சொல்லப்படுது. ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்க்ரீன் போட்டு நல்லா விளக்கமாக தெளிவாக சொல்கிறாங்க. முருகனுடைய பாடல்கள்லாம் சின்ன சின்ன குழந்தைகள்லேருந்து பாடுறாங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. ஆள் உயர்ந்த ஒரு கம்பத்தில் கொடி பறக்கிறதெல்லாம் பார்க்கும்போது நம்ம கண்ணுக்கு இன்னும் வந்து நம்ம வெளியே எங்கேயும் போன மாதிரி ஒரு ஃபீல் வந்து உருவாகுது. காலேஜவே காணாங்கிற அளவுக்கு காலேஜவே மறைச்சி ஃபுல்லாக அவ்வளோ அட்டகாசமாக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. நேரில் போனீங்கன்னா நான் பார்த்ததை நீங்களும் பார்த்து குழந்தைகளும் வந்து பார்த்து மகிழலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குது. பொறுமையாக இதுக்காகவே வாங்க. எல்லாமே லீவ் நாளாக இருக்கிறனால பொறுமையாக வந்து பாருங்கள். விட்டுட்டா மறுபடியும் நம்மளுக்கு பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் இனி கிடைக்குமா கிடைக்காதா தெரியாது. கிடைக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை எல்லாரும் பா அதை பயன்படுத்தி பார்த்துக்கிறது நல்லதுன்னு என் மனசுலையும் தோணுது. பாருங்கள், நீங்களும் வந்து மகிழ்ச்சி அடைவீங்க. குழந்தைகளுக்கும் அது ரொம்ப பிடிக்கும். எல்லா இடங்களையும் சாப்பாடுக்கு வெயிட் பண்ணுறதுலேருந்து எல்லாமே நீட்டாக கிட்டத்தட்ட வந்து நான் பார்த்த வரைக்கும் ஆறு உணவு கூடம் பார்த்தேன். அதுக்கு மேலேயும் இருந்திருக்கலாம், நான் பார்க்கல. சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு நாள் வேணும் போல இருக்குது. அந்த அளவுக்கு வந்து தடுப்புகள் போட்டு சுற்றி பார்க்குற அளவுக்கு நிறைய இடங்கள்லாம் இருக்குது. கூடாரம் அமைச்சு எல்லாரும் அமர்றதுக்கு சேர் போட்டு நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஃபேன் வசதியோட, மருத்துவ வசதியோட எல்லாரும் வந்து ப்ரெஷர் செக் பண்ணுறது எல்லாமே வந்து நடந்துகிட்ருக்குது. அழகாக பாடுறாங்க. எல்லாரும் அமைதியாக இருக்கிறாங்க. யாரும் எந்த ஒரு சத்தமும் இல்லை. பெருசான சத்தம்னா நடக்கிற சத்தம் மட்டும் தான் இருக்குதே தவிர மற்றபடி வந்து ரொம்ப அமைதியாக விழா வந்து ரொம்ப சிறப்பாக நடைபெற்றிருக்கு. இந்த வாயிலில் தான் வந்து அவங்க அருங்காட்சியகத்துக்கு போகிறது கண்காட்சியெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு இந்த வழியில் போகணும். எல்லாத்தையும் வெயிட் பண்ணி தான் காட்டுறாங்க. நெரிசல் இல்லாமல் உள்ளே போய் அமர வச்சு அதுக்கு பின்னாடி தான் காட்டுறாங்க. யாருக்கு பாருங்கள், கொடி எந்த அளவுக்கு பறக்குது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக இருக்குது. நேரில் போனீங்கன்னா இன்னும் வந்து நீங்கள் ரசிக்கலாம், பார்க்கலாம், மகிழலாம். அனுமதி இலவசம். எதுவுமே இலவசமாக கிடைக்கும்போது நம்ம அதை பெருசாக எடுத்துக்கிறதில்ல. ஆனால் உள்ளே போய் பாருங்கள், இதுக்கு எவ்வளோ ஒர்த்துங்கிறது நம்ம போய் அனுபவிச்சுட்டு வெளியே வந்த பின்னாடி தெரியும். குழந்தைகளை கூட்டிகிட்டு போங்க. இது வந்து சாப்பாட்டுக்காக நிற்கக்கூடிய க்யூ தான். நல்லா நீட்டாக பண்ணியிருப்பாங்க பாருங்கள். ஆனால் சீக்கிரம் சீக்கிரம் வந்து மூவ் ஆயிரும். வாங்கிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. ஆளுங்க நிறைய பேர் இருக்காங்க, சாப்பாடு போட்டுகிட்டே இருக்காங்க. அதனால நல்லா நீட்டாக இருக்குது. எந்த சிரமமும் இல்லை யாருக்கும். தண்ணி எல்லா இடத்துலையும் வச்சுருக்காங்க, தேவையான அளவுக்கு பயன்படுத்திக்கலாம். குடிநீர் தான், ஆர்ஓ தான் போட்டிருக்காங்க. நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குது. நீங்களும் போயிட்டு வந்து எங்களுக்கு கமெண்டில் தெரிவிங்க. நன்றி.
கல்வியறிவே இல்லாத பாமரர்களாகிய முருகா என்று கையெடுத்து வணங்கக்கூடிய சாதாரண மக்கள் மத்தியிலே தமிழை, முருகனை கொண்டு போய் சேர்த்தது நாடகம்தான் என்பதை நாம் ஆணித்தரமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும், இன்னைக்கு இலங்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில்.
இல்ல இல்ல பார்த்து வா. எங்க வா. ஏன் அங்க பாரு எப்படி இருக்கு, சூப்பரா பண்ணிருக்காங்கடா. ஏ இங்க வா பாப்பா, வா பாப்பா வா, அழகா இருக்கு. ஏய் சுல்வானே, அப்படியே பார்த்துட்டு பக்கத்துல பார்த்துட்டு வந்துடலாமா? வா. ஆமா, ஏ கோயில் மாதிரியே உள்ள செட்டு சூப்பரா இருக்குடா. ஆ இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், எல்லாம் போட்டு தான் இருக்காங்க, போட்டு தான் இருக்காங்க. வாங்க இல்ல வா.
ஷூஸ்லாம் கழட்டி வைக்கணுமா? ஷூஸ்லாம் கழட்டி வைக்கணும்.
முருகனாக நடிக்க அவர் வள்ளியாக நடித்தார். அடுத்த ஒரு வாரத்துல அவர் முருகனாக நடிப்பார், இந்த அம்மா வள்ளியாக நடிப்பார்கள். முருக பக்தியை எளிய கிராமத்து மக்கள் மக்கள் மத்தியிலே கொண்டு போய் சேர்த்த கே வி சுந்தரம்பாளினுடைய குரலிலே அந்த பாடல் அமரத்துவம் பெற்றது என்பதை நீங்கள் நினைவில். பெரியோர்களே, நம்முடைய தமிழ் நாடக மரபிலே ஏராளமான நாடகங்கள் எழுதப்பட்டிருக்கின்றன, நடிக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் இன்றைக்கும் நிலைத்து நிற்கக்கூடிய ஒரு நாடகம் இன்னைக்கு நீங்க மதுரை நாடக நடிகர் சங்கம், காரைக்குடி, மணப்பாறை, புதுக்கோட்டை என்று நாடக நடிகர் சங்கங்களுக்கு போனீங்கன்னா அந்த நாடக நடிகர் சங்கங்களிலே அவருடைய குரலிலே கணீரென்று ஒலித்தது. அந்த பாடல் தான் வெகு மக்கள் மத்தியிலே முருகப்பெருமானை நெருக்கமாக கொண்டு போய் சேர்த்தது என்பதை நீங்கள் மறந்துவிடாது. இந்த பாடல் ஏன்?